உங்களை மாற்றிக் கொள்ளுங்கள், உலகத்தை அல்ல. ஒருமுறை மன்னர் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களுக்கும் தொலைதூர இடங்களுக்கும் உள்ள யாத்ரீக மையங்களுக்கு செல்ல முடிவு செய்தார். அவர் தனது மக்களுடன் பழகுவதற்காக நடந்தே செல்லவும் முடிவு செய்தார். தூரத்தில் உள்ள மக்கள் தங்கள் அரசனுடன் உரையாடுவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். தங்கள் அரசன் கனிவான உள்ளம் கொண்டவன் என்று பெருமிதமும் கொண்டார்கள். பல வார பயணத்திற்கு பிறகு அரசர் அரண்மனைக்கு திரும்பினார். அவர் பல யாத்ரீக மையங்களுக்கு சென்று தனது மக்கள் வளமான வாழ்க்கையை நடத்தி கொண்டிருப்பதாகவும் கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். இருப்பினும் அவருக்கு ஒரு வருத்தம் இருந்தது. தொலைதூரம் கடக்கும் முதல் காலடி பயணம் என்பதால் அவரின் கால்கள் தாங்க முடியாத வலியில் இருந்தது. சாலைகள் வசதியாக இல்லை என்று அவை மிகவும் கல்லாக இருப்பதாகவும் அவர் தனது அமைச்சர்களிடம் புகார் கூறினார். அவனால் வலி தாங்க முடியவில்லை. அந்த சாலைகளில் நடந்து செல்ல வேண்டியுள்ளவர்களுக்கு வேதனையாக இருக்கும் என்பதால் மிகவும் கவலையாக இருப்பதாக அவர் கூறினார். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தனது ராஜ்யத்தின் மக்கள் வசதியாக நடப்பதற்காகவும் நாடு முழுவதும் உள்ள சாலைகளை தோள்களால் மூடுமாறு தனது ஊழியர்களிடம் கட்டளையிட்டார். போதிய அளவு தோலை பெறுவதற்கு ஆயிரக்கணக்கான பசுக்களை கொல்ல வேண்டியிருக்கும் என்பதால் மன்னனின் மந்திரிகள் அவருடைய கட்டளையை கேட்டு திகைத்தார்கள். மேலும் இதற்கு பெருமளவு தொகையும் செலவாகும். இறுதியாக மந்திரி சபையில் ஒரு ஞானி மன்னரிடம் வந்து தனக்கு இன்னொரு யோசனை இருப்பதாகவும் கூறினார். அதற்கு மாற்று வழி என்ன என்று மன்னர் கேட்டார். அந்த அமைச்சர், சாலைகளில் தோலால் மூடுவதற்கு பதிலாக உங்கள் கால்களை மறைத்திருப்பதற்கு தகுந்த வடிவில் வெட்டப்பட்ட தோல் துண்டை மட்டும் நாம் ஏன் பயன்படுத்தக்கூடாது என்று கூறினார். மன்னன் அவனுடைய ஆலோசனை கண்டு மிகவும் வியப்படைந்தார் மற்றும் அமைச்சரின் ஞானத்தை பாராட்டினார். அவர் தனக்காக ஒரு ஜோடி தோல் காலணியை ஆர்டர் செய்தார். மேலும் தனது நாட்டு மக்கள் அனைவரும் காலணிகளை அணியுமாறு கேட்டுக்கொண்டார். உலகத்தை மாற்ற முயற்சிப்பதற்கு பதிலாக நாம் நம்மை மாற்ற முயற்சிக்க வேண்டும்.